அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க பொதுவாகவே துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. மீனம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே கரைஞ்சு போக போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றால் போல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க.
மீனம் ராசிக்காரர்களே, ராகு பகவான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரம்மாண்டத்தையும் சுக்கிர பகவான் பணத்தையும் திடீர் ராஜயோகத்தையும் கொடுப்பாங்க. ராகு மற்றும் சுக்கிரன் கிரகங்களின் பெயர்ச்சி மீனம் ராசியினரின் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த கிரகங்கள் நல்ல நிலையில இருந்தா வாழ்க்கையின் தரம் உயரும். சுக்கிர திசை சுக்கிர புத்தி வந்தா யோகம் உடனடியா உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. அதுல ஒரு துளி கூட மாற்றம் கிடையாது. ராகுவை கண்டு பயப்பட வேண்டாம். ஏன்னா பெரிய அளவுல சாதிக்க ராகு பகவான் உங்களுக்கு தேவைங்க. மீனம் ராசி காலபுருஷனுடைய பன்னெண்டாவது ராசி. இந்த ராசிக்காரங்க அறிவாற்றல் மிக்கவங்க. யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்று தெரிந்து காரியங்களை சாதிப்பாங்க.
வெளிநாடு மற்றும் வெளியூர்ல தொழில் செய்பவர்கள் மீனம் ராசியில இருப்பாங்க. இவங்க அனைவரையும் அனுசரித்து போகும் குணம், ஒழுக்கம், திறமை உள்ளவங்க. ஏழரை சனியை கண்டு மீனம் ராசியினர் பயப்பட வேண்டாம், எல்லாமே நல்லதா நடக்குங்க. மீனம் ராசியினருக்கு கடன், பகை, பொருளாதார பிரச்சனைகள் இருக்கலாம். வேலை மற்றும் தொழில்ல தடைகள் வரலாம். குடும்பத்துல மனம் வருத்தம், சொத்து பிரச்சனைகள், வண்டி வாகனத்துல செலவுகள் ஏற்படலாம். ஆனா ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் போன்ற கிரகங்கள் நல்ல இடத்துல இருந்தா, கெட்ட கிரகங்கள் கெட்ட நட்சத்திரத்துல போனா ராஜயோகம் உண்டாகும். பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால மகாலட்சுமி யோகம் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும், கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மீனம் ராசியினருக்கு வெளிநாடு செல்லும் யோகம், இடம் மற்றும் பூமி வாங்கும் யோகம் உண்டுங்க. வண்டி வாகனம், வீடு வாங்கலாம். வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பிப்ரவரி மாதம் முடிகிறதுக்குள்ள வேலை மற்றும் தொழில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வங்கியில கடன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த மன வருத்தம் நீங்கும். திருமணத்துல இருந்த தடைகள் நீங்கும். லாட்ரி யோகம் உண்டு. கமிஷன் வியாபாரம், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலைகள், எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல் துறைகள் சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே சூப்பரா நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க.
நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் ஏதோ இந்த பூமியில பிறந்துட்டோம், வாழ்ந்துதான் ஆகணும், கஷ்டமோ நஷ்டமோ அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்திக்கிட்டு துன்பமான வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. கவலைப்படாதீங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பமான சூழ்நிலை மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. அப்பா அம்மா கடனை வாங்கி எங்களை கல்லூரியில படிக்க வச்சிட்டாங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடி பார்த்தேன், என் படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கல. என் குடும்ப சூழ்நிலைக்காக எங்க வீட்டுக்கு பக்கத்துல எனக்கு கிடைக்கக்கூடிய வேலைக்கு போயிட்டு இருக்கேன். நான் வாங்குற சம்பளம் எங்க அப்பா அம்மா என்னை படிக்க வைக்க வாங்கின கடனுக்கு கூட வட்டி கட்ட கூட பத்த மாட்டேங்குது. இப்படியே என் வாழ்க்கை நிலை போயிட்டு இருந்தா என்ன பண்றதுன்னே தெரியல, படிச்சதுக்கான ஒரு மதிப்பே கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுடைய கவலைக்கெல்லாம் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களோட படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றார் போல நல்ல வேலை, நல்ல சம்பளத்தோட உங்க வீட்டுக்கு பக்கத்துல கிடைக்க போகுது. நீங்க சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க.
அடுத்ததாக நம்மளுடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொறுமை, அமைதி, அனுசரித்து போகும் குணம் உள்ளவங்க. இவங்களுக்கு வீடு, இடம், பூமி, வெளிநாடு செல்லும் யோகம் உண்டுங்க. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்மளோட மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கடினமாக உழைப்பாங்க. இவங்க வெளிநாடு வெளியூர்ல பிசினஸ் செய்பவர்களா இருப்பாங்க. சனி வக்ரமா இருக்கிறதுனால பல தடைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. நிலம் வாங்க போறீங்க, இடம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. அடுத்ததாக நம்மளுடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புத்திசாலிகள், சுறுசுறுப்பானவங்க. இவங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் உண்டுங்க. கமிஷன் வியாபாரம், ஆசிரியர் வேலை செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமா இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க.
உங்களோட வாழ்க்கையில ராகு சுக்கிரனுடைய சேர்க்கையால பல விதமான நன்மைகள் நடக்க போகுது. அழகு கவர்ச்சி அதிகரிக்க போகுது. முகத்துல தனி ஈர்ப்பு ஏற்பட போகுது. எதிர் பாலினத்தை ஈர்க்கும் சக்தி அதிகரிக்க போகுது. காதல்ல தீவிரம் ஏற்பட போகுது. காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஆடம்பர வாழ்க்கை மீது உங்களுடைய ஆசை அதிகரிக்க போகுது. அழகு துறையில உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகுது.
சமூக வலைதளங்கள்ல உங்களுடைய புகழ் அதிகரிக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய பேச்சு திறன் அதிகரிக்க போகுது. விற்பனை துறையில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்க போகுது. பணம் ஈர்க்கும் சக்தி உங்களுக்கு இருக்குதுங்க. வெளிநாடு தொடர்பு உங்களுக்கு சாதகமான பலன்களை தரப்போகுது. அயல் நாட்டு வருமானம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இணையத்தின் மூலமாக உங்களுக்கு வருமானம் கிடைக்க போகுது. இணையத்தின் மூலமாக தொழில முன்னேற்றம் ஏற்பட போகுது. ஆசைகள் நிறைவேறும் யோகம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய உறவுகள்ல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுக்குன்னு ஒரு தனி பேர் புகழெல்லாம் கிடைக்க போகுது. சரியான முறையில சரியான செயல்பாடுகள்ல வாழ்க்கையில நீங்க வெற்றியை தேடி செல்ல போறீங்க. இது நாள் வரைக்கும் நீங்க நாலஞ்சு பேர்கிட்ட பணங்காசு கடன் வாங்கி வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் நாலஞ்சு பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர்ந்த வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க.
உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. இந்த உதவியை செய்கிறதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாம் குறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறிடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.